பதையே ஹரஹர மகாதேவா. வற்றாத ஜீவனத்தில் தாமிரபரணி தென்பகுதியில் ஆவடையம்பா சமேத அம்மைநாதர் சுவாமியா திருமண குலத்தில் கிழக்க பார்த்து காட்சி கொடுக்கிறார். இந்த ஸ்தலம் வந்து நவக்கைலாயத்தில் ரெண்டாவது ஸ்தலம் சந்திரஸ்தலம். சிவபெருமான் சந்திரஸ்வரூபத்தில் இருக்கார். ரோம மகரிஷி வழிபட்ட ஸ்தலம். சுவாமி பேரானது அம்மைநாதர் என்ற பெயர். அம்பாள் பேர் வந்து ஆவடை நாயகி சொல்லலாம், கோமதி அம்பாள் சொல்லலாம். இந்த ஊர் பேர் வந்து சேரன் மகாதேவின்னு சொல்கிறார். பழைய பேரானது சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. இவர் குகந்தனா திங்கட்கிழமை, ராசி கடகராசி, தீர்த்தம் தாமிரபரணி தீர்த்தம், பிரசித்த பெற்ற ஆலயம். நவக்கைலாயம் என்ற பெயர் எப்படி வந்ததுன்னா, பொதிகை மலையில் வந்து அகஸ்தியர் தியானம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சீடரான ரோம மகரிஷி, அகஸ்தியரோட முதல் சீடர், பிரம்மாவோட பேரன், அவர் வந்து சிவமுக்தி அடையிறக்காண்டி அகஸ்தியத்தை கேட்கிறார். இந்த நவக்கிரக தோஷத்தை சிவபெருமானே போக்கினான்னு சொல்லி அகஸ்தியத்தை கேட்கிறார். உடனே அகஸ்தியர் தியானம் பண்ணி பார்த்துட்டு கமண்டலத்திலேருந்து 9 தாமரை மலரை எடுக்கிறார். இதை தாமிரபரணி நதியில் விடுறேன், இது எங்கெல்லாம் நிற்கிறதோ அங்கெல்லாம் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணு அப்படிங்கிறார். முதல் தாமரையாக பாபநாசத்தில் நிற்கிறது சூரியன், ரெண்டாவதாக சேரன் மகாதேவி சந்திரன், மூணாவதாக கோடகநல்லூர் செவ்வாய், நாலாவதாக குன்னத்தூர் ராகுல வரிசையாக தாமிரபரணி நதியோரத்தெல்லாம் சிவலிங்க ரோம மகரிஷி பூஜை பண்றார். கடைசியாக சேந்தப்பு மங்கலத்தில் முடிக்கிறார். சேந்ததுப்பு மங்கலம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். யாரெல்லாம் அந்த சிவபெருமான தரிசனம் என்றாலோ அவளுக்கெல்லாம் கிரகதோஷ சிவபெருமானை கொண்டு சொல்லி அகஸ்தியர் அருளர். அதெல்லாம் நவக்கைலா என்று பெருமன்றது. இந்த ஆலயத்தின் வரலாறானது அந்த காலத்தில் அக்காதுங்க 2 பேர் வந்து உரல்ல வந்து நெல்குத்தி உடச்சி சுவாமிக்கு நைவேத்தியம் கொடுத்துன்னு வரக்கூடிய ஆளுக்கு அன்னதானம் பண்ணியிருக்கான். அப்படி பண்ணும்போது பண்ண முடியலேன்னு வருத்தத்தோட சிவநாமத்தை சொல்லி நெல்குத்தின்னு இருக்கும்போது சிவபெருமான் அந்தர வடிவத்தில் காட்சி கொடுக்கிறார். வந்து பார்த்துட்டு கவலைப்படாதமா விடா முயற்சி பண்ணி சொல்லி பறந்துட்டார். அப்படி உரல்ல நெல் குத்துக்கும்போது திடீர்னு உரல்ல இருந்து பொண்ணும் பொருளும் திறந்ததா ஐதீகம். அவா 2 பேரும் இந்த கோவிலை கட்ட பணி புரிஞ்சிருக்கா, அன்னதானத்துக்கு வழி பண்ணியிருக்கா. அப்பேற்பட்ட ஸ்தலம். அது மட்டுமல்ல, கொடிமரத்திற்கு கீழே நந்தனார் வேற இருக்கார். அவர் திருப்பண கும்பகோணம் பக்கத்தில் வழிபோக்கர வந்திருக்கார். வெளியிலேருந்து தரிசனம் பண்றார். உள்ள உள்ள நந்தி மறைக்கிறார். இவ்வளவு தூரம் வந்து தரிசனம் பண்ண மன உருகி பாடுறார். இப்போ சிவபெருமான மனமுகிந்து நந்தி இடது பக்க விலகன்னு சொல்லி அவருக்கு தரிசனம் கொடுக்குறார். அப்பேற்பட்ட கஷேத்திரமாக வழங்குறது. அது மட்டுமல்ல, இங்கே வந்து ஸ்ரீ கால பைரவர் இருக்கார். எல்லா பைரவர் கீழே நாய் வாகனம் உண்டு. இவருக்கு நாய் வாகனம் கிடையாது. காசியில் எப்படி இருக்காரோ அதே குளத்தில் இருக்கார். இவருக்கு வந்து உத்தர நட்சத்திரத்தில் வந்து எல்லா அபிஷேகம் பண்ணி வடமாலை சாத்தி தைசாம் போட்டு நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய ஆள்லாம் விநியோகம் பண்ணானா இந்த பில்லி சுனி சிவனையெல்லாம் நிற்கக்கூடிய கால பைரவர் காட்சி கொடுக்கிறார். பிரசித்த பெற்ற ஆலயம் நவக்கைலாய் இரண்டாவது ஸ்தலமாக சந்திரஸ்தலமாக பிரதிபலிக்கிறார். இவரை தரிசனம் பண்ணா சந்திர தோஷங்கள், சந்திர நீஷங்கள், தேக ஆரோக்கியம், மன சஞ்சலங்கள் நிவர்த்தியாகும், விவாக பிராப்தம், சந்தான பாக்கியத்தை கொடுக்கிறார். தொழில் ஸ்தாபனத்தில் முன்னேற்றம் அடைகிறது, நினைச்ச காரியம் நடக்கிறது. இவருக்கு தானியம் வந்து அரிசி, அரிசி தானம் பண்ண பண்ண தோஷ நிவர்த்தியாகுது. அரிசி தானம் பண்ணும்போது திங்கட்கிழமை ஒரு வெண்பொங்கல் போட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய ஆள்லாம் தொன்னையில் பிரசாதம் கொடுத்துட்டு வரும்போது அந்த தோஷ நிவர்த்தியாகுது, நினைச்ச காரியம் நடக்கிறது. நவக்கைலாயத்து ரெண்டாவது ஸ்தலமாக சந்திரஸ்தலமாக பிரதிபலிக்கிறார். காலையில் 7 மணிலேருந்து 10 மணி வரையும், சாயங்காலம் 5லேருந்து 6 மணி வரையும் தான் கோவில் நடை திறந்திருக்கும், பூஜை நடக்கும். பிரசித்த பெற்ற ஆலயம். திருநெல்வேலியிலேருந்து 20 கிலோமீட்டரில் சேரன் மகாதேவி இருக்குது. சேரன் மகாதேவி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோலேயோ கார்லேயோ அப்படி தான் வரலாம். 3 கிலோமீட்டரில் இந்த ஆலயம் இருக்குது. பிரசித்த பெற்ற ஆலயம். நவக்கைலாயத்து ரெண்டாவது ஸ்தலமாக சந்திரஸ்தலமாக பிரதிபலிக்கிறார். ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. அப்படின்னு சந்திரசேகர் பட்டர்.